இப்போ நாம் பார்க்க போகிறது குறிஞ்சிப்பாட்டில் இருக்கக்கூடிய தலைவனது வருகை அப்படின்ற பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். தலைவன் அப்படின்றது இந்த குறிஞ்சிப்பாட்டோட தலைவன் வந்து இப்போ தலைவியும் தோழியும் திணைப்புலத்துக்கு காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு மூங்கில் காட்டை அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய மலைப்பகுதி இருக்குது. அந்த மலைப்பகுதிக்கு கீழே இருக்கிற ஒரு நாட்டை தான் ஆண்டுகிட்டு இருக்க அரசன் தான் நம்மோட குறிஞ்சிப்பாட்டோட தலைவன். அவர் இப்போ என்ன பண்ணியிருக்காரு, வேட்டைக்காக வந்திருக்காரு. அந்த மலையை கடந்து மூங்கில் காட்டுக்குள்ளே தன்னோட வேட்டை நாயோட வேட்டையாடுறதுக்காக வந்திருக்காரு. வரும்போது தண்ணி தாகம் எடுக்குது அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய அருவியை நோக்கி என்ன பண்ணுறாரு, தண்ணீர் குடிக்கிறதுக்காக இங்கே வராரு. அந்த இடத்துல தான் தலைவியை வந்து தலைவன் சந்திக்கிறாரு. அப்படி சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரோட உருவ அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த பாடலுக்கான விளக்கம். அவரோட உருவ அமைப்பு எப்படி இருந்ததுன்னா, எண்ணெய் தடவிய சுருண்டு வளர்ந்த கரு கருன்னு முடிய இருந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரோட தலைமுடியில் என்ன பண்ணார், 5 வகையான நறுமண எண்ணெய்களை தலையில் தடவி இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட தலைமுடி என்ன பண்ணுறாரு, அதோட விரல்களால் அடிக்கடி கோதிக்கிட்டே இருந்தார். தன்னோட உடல் முழுவதும் அகில் புகையை போட்டிருந்தார். அவர் கைகளில் வந்து என்ன பண்ணுறாரு, தேனீக்கள் வந்து இசைக்கும் போது அந்த சவுண்டு வரும் இல்லையா, அந்த தேன் குளவிகளோட இசை, அந்த இசையை விட ரொம்ப கேட்கறதுக்கு இனிமையான இசையோடு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து யாழை மீட்டிக்கிட்டே வராரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட கண்கள் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா நீலமணி நிறத்தில் இருக்கும். அவரோட கண் இமைகள் வந்து கருமையான நிறத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மலையிலிருந்தும் நிலத்திலிருந்தும் மரத்தோட கிளைகளிலிருந்தும் சுனைகளிலிருந்தும் பல வகையான பூக்களை தேர்ந்தெடுத்து பறித்து அதில் வெள்ளை நிற மலர்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதில் மடக்கண்ணி அப்படின்னு சொல்லப்படுற மலர் கிரீடத்தை வந்து என்ன பண்ணுறாரு, தலையில் வந்து வச்சுருக்காரு. அந்த மலர் கிரீடமானது வெள்ளை நிற பூக்களால் ஆனது. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட உடலில் வந்து பிச்சி மலர்களை மாலையாக தொடுத்து போட்டிருக்காரு. கைகள்லையும் என்ன பண்ணியிருக்காரு, மலர்களை வந்து சுற்றி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பிண்டி மலர்கள் அப்படிங்கிறது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான மலர்கள். அந்த பிண்டி மலரை வந்து என்ன பண்ணியிருக்காரு, காதில் வந்து சொருகி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மார்பு முழுவதுமே என்ன பண்ணியிருக்காரு, உயர்ந்த வகையான அணிகலன்களை அணிஞ்சிருக்காரு. தன்னோட பெரிய கைகளில் கழல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற காப்பை வந்து அணிஞ்சிருக்காரு. கைகள்லையும் கால்கள்லையும் காப்பை அணிஞ்சிருக்காரு. தோள்களில் வந்து வில்லையும் அம்பையும் ஏந்தி இருக்காரு. கரை வைத்த கச்சை அப்படின்னு சொல்லப்படுகின்ற வேட்டியை வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப இறுக்கமாக கட்டியிருக்காரு. அதுவும் என்ன பண்ணாரு, சின்னதாக வந்து கரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அப்படி இறுக்கம் கட்டியிருக்கக்கூடிய அந்த வேட்டியோடையும் இப்படி இருக்கக்கூடிய இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட நடையானது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே ஒரு சிங்கம் வந்து நடந்து வந்தால் எப்படி திருத்தமாக அதே மாதிரியான தன்மையோட ஒரு சிங்க நடை போட்டு தலைவனானவர் வராரு அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக சொல்லி முடிக்கிறாங்க. அதே நேரம் தலைவியும் தோழியும் குளிச்சு முடித்து அந்த பாறை மேலே உட்காந்து தலைமுடியை உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. உணர்த்திக்கிட்டு இருக்கும்போது கண் எதிர்க்க வந்து 99 வகையான மலர்கள் கண்களை படுது. அந்த மலர்களை என்ன பண்ணுறாங்க, போய் பறித்து எடுத்துகிட்டு வந்து அதை மாலைகளாக தொடுத்து உடைகளை களைந்து அதுக்கப்புறம் அந்த இலை தழைகளையே ஆடைகளாக அணிஞ்சிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அசோக மர நிழலில் அமர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மலர்களை வந்து சூடிக்கிட்டு இருக்காங்க. தலைவன் இந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு.